ஒரு கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், நல்லா பொன்னிறமாக ஆகணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த டைமில் பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தண்ணி லைட்டாக தெளித்தா போதும், அப்போ தான் கிறிஸ்பாக இருக்கும். சுவையான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.